Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாம். பீட்ரூட் வடை ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் எல்லா ரைஸுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி சூப்பராக எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுருந்தேன். அதை தண்ணியே இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு வரமிளகாய், ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இது மாதிரி தான் இருக்கணும் மாவு, கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம பீட்ரூட்லாம் சேர்க்கறதுனால அதுவே தண்ணி விடும். அதனால் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் இருந்தால் தான் வடை செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு, ஒரு பச்சை மிளகாய் அதுவும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு, கூடவே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ துருவி வச்சுருக்க பீட்ரூட், ஒரே ஒரு பீட்ரூட்டு துருவி இருந்தால் அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஈவனாக நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி இது மாதிரி வடை ஷேப்பில் தட்டி நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு வடையாக சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான வடை, அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக மேட்சாகவும் எல்லா ரைஸுக்கும். ஈவினிங் டைமில் கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் பீட்ரூட் வடை சூப்பராக ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.